வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. தஞ்சாவூர் ரயில்வே நிலைய முகப்பில் மீண்டும் பெரிய கோவில் வைக்க வேண்டும். வடநாட்டு மந்திர் அகற்றப்பட வேண்டும். ரயில்வே அமைச்சரை வலியுறுத்தி தஞ்சையில் மக்கள் இயக்கங்கள் ஆர்ப்பாட்டம் செய்தனர். இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் ரயில்வே சந்திப்பின் முகப்பில் முன்பிருந்தவாறு பெரிய கோவில் வடிவமைக்கப்பட வேண்டும் என ஒன்றிய ரயில்வே துறை அமைச்சரையும் ரயில்வே நிர்வாகத்தையும் வலியுறுத்தி அனைத்து மக்கள் இயக்கங்கள் சார்பில் தஞ்சாவூர் தலைமை அஞ்சலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு உலக தமிழர் பேரமைப்பின் துணைத் தலைவர் அயனாபுரம் முருகேசன் தலைமையேற்றார். தஞ்சையின் மூத்த வழக்கறிஞர்கள் அன்பரசன், ஜீவகுமார், வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநகர செயலாளர் ஜெயக்குமார், முள்ளிவாய்க்கால் இலக்கிய முற்ற நிர்வாகி துரை குபேந்திரன், மூத்த பொறியாளர் கென்னடி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் தஞ்சாவூர் ரயில்வே சந்திப்பு சீரமைக்கும் பணிகள் கடந்த இரண்டு ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. ரயில்வே நிலையம் முகப்பில் ஏற்கனவே உலக பிரசித்தி பெற்ற தஞ்சாவூர் பெரிய கோவில் வடிவமைக்கப்பட்டிருந்தது. தற்போது சீரமைப்பு பணிகளால் பெரிய கோவிலை எடுத்துவிட்டு அதற்கு பதிலாக வடநாட்டு மந்திர் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. சமீபத்தில் தஞ்சைக்கு வந்த ஒன்றிய ரயில்வே துறை அமைச்சரை மக்கள் இயக்க பிரதிநிதிகள் சந்தித்து பெரிய கோவில் எடுக்கப்பட்டது தொடர்பாக சுட்டிக்காட்டியுள்ளனர். ஒன்றிய அரசு தொடர்ந்து தமிழ்நாட்டின் மீதான உரிமைகளை பறித்து வரும் நிலையில் பெரிய கோவில் வடிவமைப்பு எடுக்கப்பட்டது என்பது தமிழ்நாட்டின் கலாச்சாரம் பண்பாட்டுக்கு எதிரான சனாதன தாக்குதலாகவே உள்ளது. இடதுசாரிகள் பொதுமேடை ஒருங்கிணைப்பாளர் துரை மதிவாணன் நன்றி கூறினார். ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.